இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினாறு செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, சதுர்தசி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினோரு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராகு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் போட்டி, மிதுனம் அலைச்சல், கடகம் ஓய்வு, சிம்மம் லாபம், கன்னி பக்தி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆர்வம், தனுஷு ஆதரவு, மகரம் பெருமை, கும்பம் சிந்தனை, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.